என்னை பார்த்தாலே நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமே. நான் தான் உங்கள் பரிசுத்த vedhagamam பேசுகிறேன். என்னில் 66 புத்தகங்கள் உள்ளன. அதில் பழைய ஏற்பாட்டின் 39 மெய்ஞான புத்தகங்களும் புதிய ஏற்பாட்டின் 27 கிருபையான புத்தகங்களும் அமைந்துள்ளது. இப்பொழுது புத்தகங்களை பெயர்களை கேட்போமா? கவனமாக கேட்டு உங்கள் இருதயமான பலகையில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பழைய ஏற்பாட்டின் ஆகமங்கள்: ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், யோசுவா, நியாயாதிபதிகள், ரூத், 1 சாமுவேல், 2 சாமுவேல், 1 ராஜாக்கள், 2 ராஜாக்கள், 1 நாளாகமம், 2 நாளாகமம், எஸ்ரா, நெகேமியா, எஸ்தர், யோபு, சங்கீதம், நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னத பாட்டு, ஏசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல், தானியேல், ஓசியா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகூம், ஆபகூக், செப்பனியா, ஆகாய், சகரியா, மல்கியா. புதிய ஏற்பாட்டின் ஆகமங்கள்: மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள், ரோமர், 1 கொரிந்தியர், 2 கொரிந்தியர், கலாத்தியர், எபேசியர், பிலிப்பியர், கொலோசையர், 1 தெசலோனிக்கேயர், 2 தெசலோனிக்கேயர், 1 தீமோத்தேயு, 2 தீமோத்தேயு, தீத்து, பிலேமோன், எபிரேயர், யாக்கோபு, 1 பேதுரு, 2 பேதுரு, 1 யோவான், 2 யோவான், 3 யோவான், யூதா, வெளிப்படுத்தின விசேஷம். என்னை முழுவதுமாக புரிந்து படியுங்கள். ஆமேன்.